அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. நம்ம நியூ கோல்டு ஸ்கீமில் வந்து சேர்ந்தாச்சு. எப்படின்னா கோல்டு சீட்டு வந்து நீங்கள் என்ன மாதிரி கட்டுனா வந்து எல்லாருமே சீட்டு கட்ட முடியுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து மாதம் மாதம் எங்களால் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. நாங்கள் வந்து எப்படி கோல்டு சீட்டு கட்டுறோம் அப்படின்னு சொல்கிறத அதை நம்ம கட்டும் முறையை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து இந்த பெங்களூரில் ஸ்ரீ சம்ருத்தி அப்படின்னு ஒரு கோல்டு பேலஸுங்க, இது எலங்கால இருக்குது. இதில் தான் வந்து நாங்கள் நகைச்சீட்டெல்லாம் கட்டுறோம். இதை பற்றி தெளிவாக உங்களுக்கு டீட்டெயிலாகவும் சொல்கிறேன். நான் நான் வந்து ஜீரோ பர்சன்ட் வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு இடத்துல பார்த்து தான் வந்து நான் இந்த மாதிரி நான் செய்கிறேன். அதுக்கப்புறமா வந்து எப்படி வந்து நம்ம ஒரு போட்டி மனப்பான்மை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு சீட்டு நாங்கள் நாங்கள் குரூப்பாக ஜாயின் பண்ணி கட்டுறோம். அந்த டிப்பையும் பார்க்கலாம். நம்பர் ஒன் என்னென்னா, நம்ம சேவிங் வந்து என்னென்ன அப்படின்னு வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம எல்லா செலவுகளையும் எப்படி எழுதுகிறோமோ அதே மாதிரி நம்ம என்னென்னலாம் சேவிங் பண்ணி வைக்கிறோம் அப்படின்றதும் செலவு கணக்கு பக்கத்தில் மேலேயே வந்து என்னென்ன சேவிங்கும் எழுதுவீங்க. அப்போ நீங்கள் செலவு செய்ய சொல்ல நம்ம இந்த சேவிங்காக நம்மளுக்கு பணம் வேணும் அப்படின்றதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உங்கள் செலவு வந்து குறைப்பீங்க. இது ஒரு டிப்பு. இப்போ வந்து ஒரு உங்களுக்கு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேங்க. ஒரு எக்ஸாம்பிளாக வந்து ஒரு ரெண்டு லட்சம் வந்து பணம் வந்து உங்களுக்கு கிட்ட இருக்குது. அது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் கோல்டாக வாங்குறீங்க, இன்னொரு ஐம்பதாயிரம் வந்து ஷாப்பிங் போகிறீங்க, துணி வாங்குறீங்க, இன்னொரு ஐம்பதாயிரம் வந்து பணமாக அப்படியே பீரோவில் வச்சுருக்கீங்க, இன்னொரு ஐம்பதாயிரம் வந்து ட்ரிப்பு ஒரு என்ஜாய் பண்ணுறோம், நாங்கள் ஒரு ஃபேமிலியோட வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வருடம் கழித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு வருடம் கழித்து இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு எது பெனிஃபிட் ஆகிருக்கு அப்படின்னு யோசனை பண்ணுங்கள். இந்த ட்ரிப் அப்படின்றது என்ஜாய்மெண்ட்டு, அதனால் நமக்கு என்ன ஒரு சந்தோஷம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து அதிலே வந்து குறைந்த முதலீட்டில் ஏதாவது கிட்ட இருக்கிற இடமா பார்த்து போய் செலவு பண்ணலாம். இப்போ நான் எதுவுமே பண்ண வேணாம்னு சொல்லலை, நம்மளுக்கு எது லாபம் தரக்கூடியது அப்படின்னு நான் சொல்லி பார்க்குறேன். இப்போ என்னால் வந்து ஒரு டென் லேக் கொடுத்து என்னால் வந்து ஒரு இடம் வந்து திடீர்னு வாங்க முடியாது. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோல்டை சேர்த்து வைக்கிறேன். சேர்த்து வச்சு அதை நான் ஒரு நாளுக்கு விற்கிறனோ வைக்கிறனோ இல்லை என் சமயத்துக்காக உதவுறதுக்காக இந்த கோல்டு வேணும்னு சொல்லி நான் தங்கத்தை சேர்க்குறேன். இப்போ நான் புரியும் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு. அதனால் நமக்கு தேவையானது எதுவோ அதை பார்த்து நம்ம செய்யணும். இது வந்து கோல்டு வந்து எல்லாருமாலாம் வாங்க முடியலன்னா கண்டிப்பாக சீட்டு போட்டு வாங்கலாம். இப்போ உங்கள் இன்னொரு உதாரணமும் தரேன். நாங்கள் எப்படி பண்ணுறோம், எங்களால் வந்து வருஷ வருஷம் எப்படி வந்து என்ன இது சீட்டு கட்ட முடியுது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாங்கள் வந்து ஒரு வீட்டு பெண்கள் அப்படின்னா என்னுடைய ஃப்ரெண்டு, நாத்தனார், சிஸ்டர், இந்த மாதிரி அக்கா தங்கச்சி, இப்போது நாலு நான்கு பேர் நாங்கள் இருக்கோன்னா நாங்கள் நான்கு பேரும் ஜா ஜாயின் ஆகிடுறோம். ஜாயின் ஆகிடுனா உக்காந்து பேசி நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். இப்போ நம்ம அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் வீணான கதையோ சீரியல் கதையோ பேசுகிறோன்னா அதனால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் இந்த கோல்டு சீட்டு முறை பற்றி பேசுகிறோம். எங்களுக்கு தெரிஞ்சு எங்கே லாபகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதை பார்த்து நாங்கள் பேசுகிறோம். Save today for better tomorrow. நம்ம இன்றைக்கி என்ன சேர்த்து வைக்கிறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு நாளைக்கு யூஸ் ஆகும். நாலு பேரும் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக இதை நாங்கள் பண்ணின்னு இருக்கோம். இப்போ நம்ம ஒரு ஏதாவது சேவிங்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஒரு நாலு பேரும் இந்த மாதம் நீ கட்டிட்டியா, நான் கட்டிட்டேன், இவங்க முன்னே கட்டிடுறாங்க, நாம் கட்டணும், நம்ம இந்த மாதம் கட்டுறதுக்கு பணம் இல்லை, அதுக்கு நம்ம சம்பாதிக்கணும். அந்த சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு டிப்ஸு சொல்கிறேன் நான் இந்த வீடியோவில். இப்போ நாங்கள் வந்து எப்படின்னா இந்த உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கிட்ட உங்களுக்கு தெரிஞ்ச கடை இல்லை கட்டி நல்லா பெரிய கடையோ ஏதோ ஒன்று நல்ல கன்ஃபார்மாக பணம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நகை நல்லா நம்மளுக்கு லாபகரமாக இருக்குதுன்னா கண்டிப்பாக அதில் போயிட்டு ஜாயின் ஆகிடுங்க. இந்த கடையில் தான் வாங்கணும்னு நான் பர்டிகுலராக எதுவுமே சொல்லலை. எனக்கு வந்து எனக்கு எது கிட்ட இருக்கோ, எனக்கு எது லாபமாக இருக்கோ அதை பார்த்து தான் அதில் நாங்கள் சீட்டு போட்டு வாங்கினதை அதை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து செஞ்சது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே இருந்து வந்து நாங்கள் மாதம் வந்து ஐநூறுரூபா கட்டணும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் நாலு பேரும் வந்து ஐநூறுரூபாவில் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு அடுத்த வருஷம் நாலாம் வருடம் ஆயிரம் ரூபாய் கட்டணும். மூணாம் வருடம் இரண்டாயிரம் ரூபாய்க்கு வந்தோம். இப்போ வந்து ரெண்டு வருஷமாக வந்து அஞ்சாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் கட்டின்னு வரோம். இது வந்து நாலு பேருமே கண்டினியூவாக செய்கிறோம். இதில் என்ன பண்ணுறாங்க நம்ம நாலு பேரும் இதில் டிப்ஸு சொல்கிறேன், எப்படியெல்லாம் கட்டுறாங்க அப்படின்னு நான் டிப்ஸுங்கும் உங்களுக்கு சொல்கிறேன். கணவன் மனைவி ரெண்டு பேரும் இவர் பாதி காசு கொடுக்குறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பாதி காசு சம்பாரித்து கட்டுறாங்க. ஏன்னா வந்து அவங்க எல்லாருமே நல்ல பிஸ்னஸாக பண்ணுறாங்க, நல்ல தொழிலாக பண்ண அதில் வர வருமானம் அப்படியே கட்டணும்னு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வேறு வேறு கமிட்மெண்ட்டெல்லாம் இருக்கும். அதனால் வந்து அதனால் பாதி பாதி போட்டு ஒருத்தர் கட்டுறாங்க. இப்பொழுது வந்து யாருமே சும்மா இல்லை. அப்போ வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண சொல்ல ஒரு இரண்டு பேர் மட்டும்தான் ஏதோ வேலை செஞ்சுன்னு இருந்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி அந்த மூணு பேரும் வீட்டில் சும்மா தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ நாங்கள் இதெல்லாம் ஜாயின் பண்ண பிறகு நாங்களும் பணம் கட்டணும், நாங்களும் சேர்க்கணுன்ட்டு ஒருத்தர் வந்து டியூஷன் எடுக்கிறாங்க, ஒருத்தர் வந்து இப்போ கடை வச்சுருக்காங்க, துணி கடை. துணி கடைன்னா சாரீஸு, நைட்டி, ப்ள ப்ளவுஸுங்கெல்லாம் ரெடிமேட் ப்ளவுஸ்லாம் வாங்கி சேல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி சின்னதாக கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் நான் உங்களுக்கு தெரியும் நான் டைலரிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தெரியும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேலை. நாலாவதாக இத்தரு இன்னொருத்தர் வேலை செய்கிறாங்க. அவங்க என்னென்னா கார்மெண்ட்ஸ் போகிறாங்க. கார்மெண்ட்ஸ் போயிட்டு அவங்க அங்கே வேலை செய்கிறாங்க. இந்த மாதிரி சம்பாரித்து அவங்கவுங்க காசு வந்து இப்படி தான் வந்து நாங்கள் கட்டுறோம். இப்போ வந்து உங்களுக்கு எப்படி சம்பாரித்து கட்டலான்றதை நான் சொல்கிறேன். இப்போ திறமைன்றது கண்டிப்பாக அனைவருக்கும் கண்டிப்பாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் அப்படின்ற திறமைன்றது இருக்குது. அந்த திறமையை பணமாக மாற்றணும் அப்படின்னா, அந்த திறமையை நம்ம பணம் அந்த வரவு நல்ல பணம் மாற்றணும் அப்படின்னா நம்மளுடைய உழைப்பு தாங்க நம்மளுக்கு அந்த மூலதனமாக இருக்கிறது நம்மளுக்கு எதுனா உழைப்பு தான். பணம் அப்படின்றது மூலதனம் கிடையாது. நம்ம பெரிய பிஸ்னஸாக பண்ணுறேன் அப்படின்னா மட்டும்தான் அது மூலதனம் தேவை. இப்போ உழைப்பு இருக்குது, என்னால் உழைப்பு இருக்குது, என்கிட்ட திறமை இருக்குன்னா கற்றுக்கோங்க. உங்களுக்கு எந்த உங்களுக்கு தேவை என்னன்னா ஒரு ஒரு பிஸ்னஸோ ஒன்று எதுனா கற்றுக்கோங்க. கற்றுட்டு உழைப்பு அப்படின்னு நீங்கள் உங்கள் திறமையும் உழைப்பையும் சேர்த்து இதை வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் மூலதனமாக போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பணமாக மாறுது. நமக்கும் என்னாலையும் சம்பாதிக்க முடியும் அப்படின்றதும் கண்டிப்பாக உங்களால் முடியும். ட்ரை பண்ணுங்கள். இல்லைங்க ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா சீட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு வருஷம் அப்படி தான் இருக்கும். இரண்டாவது வருஷம் உங்களுக்கு பழக்கமாயிடும். அப்போ நீங்களே சொல்லுவீங்க, நான் மாதம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் கட்டுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் கண்டிப்பாக நம்மளால் முடியும், முடியும், முடியும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.